Kanaka Sabai மீது ஏறி தரிசனம் செய்வது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி. பொது தீட்சிதர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் என்னென்ன உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது? முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
சிதம்பரம் நடராஜர் கோவில்ல ஆனி திருமஞ்சன விழாவின் போது கனகசபை மீது நின்று பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்க கோரி சம்பந்தமூர்த்தி ராமநாதன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கு இன்று பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அமர்வுல இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது பொது தீட்சிதர் தரப்புல பதில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதுல சிதம்பரம் நடராஜர் கோவில்ல கனகசபை மீது நின்று பக்தர்கள் தரிசனம் செய்ய எந்த தடையும் இல்லை எனவும் 6 கால பூஜை நேரத்தில் மட்டுமே பக்தர்கள் கனகசபையை அனுமதிக்கப்படுவதில்லை என பொது தீட்சிதர் சார்பாக ஒரு பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்குல அறநிலையத்துறை தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் கனகசபை மீது நின்று சுவாமி தரிசனம் செய்ய அனுமதித்த அரசாணையை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்குல எந்த தடை உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை எனவும், ஆனால் விழா காலங்களில் பக்தர்கள் கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்ய அனுமதிக்கவில்லை எனவும் குற்றச்சாட்டை வைத்து வாதங்கள் வைத்தார்கள். தீட்சிதர் தரப்பு பதில் மனுவை பதிவு செய்த கொண்ட நீதிபதிகள் 6 கால பூஜை நேரத்தில் தவிர மற்ற நேரங்களில் பக்தர்கள் கனகசபை மீது தரிசனம் செய்வதை தடுக்க கூடாது என உத்தரவிட்டு இந்த வழக்கை முடிச்சு வச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த வழக்குல சிதம்பரம் நடராஜர் கோவில்ல 6 கால பூஜை நேரத்தில் தவிர மற்ற நேரங்கள் பக்தர்கள் கனகசபை மீது தரிசனம் செய்வதை தடுக்க கூடாது என பொது தீட்சிதர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு.
சிதம்பரம் நடராஜர் கோயிலில் 6 கால பூஜை நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் பக்தர்கள் கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்வதை தடுக்கக்கூடாது என பொது தீட்சிதர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.